இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை பகுதி, குறிப்பாக நற்செய்தி முதல் வாசகம் இரண்டுமே நமக்கு அறிவுறுத்துகிற செய்தி என்ன? நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தேவையில் உள்ளவர்களுக்கு அது நமக்கு பெரிய தொந்தரவாக இருந்தாலும் கூட நாம் இறங்கி நல்லதை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அன்பான செய்தியைத்தான் இன்றைய நற்செய்தியும் முதல் வாசகமும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியினுடைய பின்னணியை நாம் தெள்ள தெளிவாக அறிந்திருக்கிறோம். பரிசேயரினுடைய தலைவர் ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கு அழைத்திருக்கிறார். அவர் அழைத்ததன் நோக்கம் அவரை நன்றாக கவனிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலா அல்லது அவர் மீது குற்றம் காண வேண்டும் என்ற எண்ணத்திலா என்கின்ற ஒரு கேள்வி நம் மனக்கண் முன் எழுவதை நற்செய்தியினுடைய தொடக்கத்திலேயே பார்க்கிறோம். எனவே ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய இல்லத்திற்கு விருந்துக்கு அழைத்த அவர் அவர் இந்த ஓய்வு நாளில் என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்கிறார், ஓய்வு நாள் சட்டத்தை கடைபிடிக்கிறாரா அல்லது அதை தாண்டி வேறு ஏதாவது செய்கிறாரா என்ற ஒரு தவறான எண்ணத்தில் தான் அவரை அழைத்திருந்தார் என்று கூட நாம் யோசித்து பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஆண்டவர் இயேசு அங்கு சென்று நீர்க்கோர்வையுள்ள ஒரு மனிதரையும் அந்த பரிசேயருடைய தலைவர் அழைத்திருக்கிறார். கண்ணெதிரிலே தேவையில் ஒரு மனிதன் இருக்கிற பொழுது அந்த தேவையில் உள்ள மனிதனை எப்படியாவது அவனுக்குரியதை செய்து நலம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் ஆண்டவர் இயேசு அவனை குணப்படுத்துகிறார். ஆனால் அந்த பரிசேயருடைய தலைவர் கேட்பது என்ன? ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை நீங்கள் ஏன் செய்கிறீர்கள் என்ற ஒரு சட்டத்தை அங்கு குறித்து காட்டுகிறார். எனவே தான் அதற்கு பழைய ஏற்பாட்டு சட்டத்திட்டங்களை எல்லாம் ஆண்டவர் இயேசு மேற்கோள் காட்டி, ஆடு மாடு பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு கஷ்டம் என்றால் அதை செய்வதற்கு உங்களுடைய சட்டம் அனுமதிக்கிற போது என் கண்முன் இருக்கிற ஒரு சகோதரனுக்கு தேவை என்று வந்தால் அது எனக்கு தொந்தரவாக இருந்தாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அங்கு செயல்படுவதை தான் நற்செய்தி தெளிவுபடுத்துகிறது. முதல் வாசகத்திலும் கூட பவுலடியார் தன்னுடைய சொந்த இனத்து மக்களுக்காக நன்மை செய்வதற்கு தனக்கு அது சாபமாக இருந்தாலும் கூட அதை இறங்கி செய்தேன் என்று அவர் வாக்குமூலம் கொடுப்பதை இன்றைய முதல் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. எனவே இந்த இறைவார்த்தை பகுதி சொல்லுகிற ஆழமான செய்தி, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் சட்டத்திட்டங்கள், சம்பிரதாயங்கள் என்று, சடங்குகள் என்று காலத்தையோ நேரத்தையோ நாம் பார்த்து கொண்டு நல்லது செய்வதற்கு அதை கடத்தக்கூடாது என்ற செய்தியைத்தான் நாம் உள்வாங்க வேண்டும்.
கொல்கத்தா நகர் புனித அன்னை தெரேசா அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகம் என்பது நாம் வாழுகிற வாடகை வீடு. அதற்கு நாம் செலுத்தக்கூடிய வாடகை இந்த உலகத்திலே நாம் செய்யக்கூடிய நற்காரியங்கள் என்று அடிக்கடி தன்னுடைய சகோதரிகளுக்கு அவர் வலியுறுத்துவாராம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நாம் இறைவார்த்தையின் அடிப்படையில் சிந்திக்கிற போது தேவையில் உள்ளவர்களுக்கு நாம் தேடிச் சென்று உதவ வேண்டும். அதற்கு காலமோ நேரமோ அல்லது சட்டத்திட்டங்களோ சம்பிரதாயங்களோ தடையாக இருந்தாலும் கூட அதையும் தாண்டி நாம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை நாம் பெற்றுக்கொண்டு அதை கடைபிடிக்க தொடர்ந்து முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனே சினம் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.